Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியலில் லக்ஷ்மி பிரியா பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான மகாநதி சீரியலில் லக்ஷ்மி பிரியா காவேரின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இவங்க ஒரு சீரியலில் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த சீரியல் மலையாளம் சீரியல், அது சந்திரகாந்தம்னு ஒரு சீரியல் தான். இந்த சீரியலில் கேரக்டராகவும் ரொம்பவே பிடிச்ச சீரியலாகவும் தான் இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு.
இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச
இப்போது இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலும் அந்த சீரியல்லையும் சேர்ந்து நடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, அதனால தான் அந்த சீரியலில் நடிக்கலை. இருந்தாலும் அந்த சீரியல் எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான சீரியல் அப்படின்னு அவங்களோட லைஃப்பில் சொல்லியிருக்காங்க.
நான் அந்த
சீரியலை விட்டு விலகுனதும் மலையாளம் ஃபேன்ஸ் எல்லாம் அந்த சீரியலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. தயவு செஞ்சு அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. நான் இருக்கும்போது எந்த அளவுக்கு அந்த சீரியலுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட் இப்போவும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.